வீரயுக நாயகன் velpari பாகம் 9. கபிலர் இப்போ எவ்வியூருக்கு வர்றதுக்கு 3 மாசத்துக்கு முன்னாடி நடந்த கதை அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, சித்தாறு அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு இருக்கு. அந்த ஆத்தினுடைய வடபுலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாணர் கூட்டம் இப்போ நம்ம பாரியை தேடி வந்திருக்காங்க. அதாவது 3 மாசத்துக்கு முன்னாடி அந்த கூட்டம் வந்துட்டு யாழ் தெய்வமான மதங்கனையும் மதங்கியையும் வணங்கக்கூடிய கூட்டமாமா. யாழ் அப்படின்னா ஒரு இசைக்கருவி. அந்த இசைக்கருவிக்கு ஒரு தெய்வம் இருக்கு. அதை தான் மதங்கன் மதங்கின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த கூட்டத்தினுடைய தலைவன் யாரோ அவனை தான் மதங்கன் அப்படின்னும், தலைவி யாரோ அவங்கள மதங்கி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அவங்க வந்துட்டு ஒரு பாணர் குலம், அதாவது பாட்டு பாடுவாங்கல்ல ஊர் ஊரா போய், அந்த மாதிரியான ஒரு குலத்தை சேர்ந்தவங்க தான். ஸோ அவங்க வந்துட்டு கூத்து கட்டி ஆடுறதுக்கு ஆரம்பிச்சாங்கன்னா காடே அதிருமாமா. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அந்த கூத்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேட்டையாடிட்டு வரக்கூடிய அந்த மிருகங்கள் இருக்கு இல்லையா, அதனுடைய நரம்புல தான் யாழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூல் கட்டுவாங்களா. யாழ்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீணை மாதிரியான ஒரு இசைக்கருவி. அதில் நரம்பு இருக்கணும் இல்லையா, அதாவது வாசிக்கிறதுக்கு. அதை வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகள்ல இருந்து தான் வேட்டையாடி எடுப்பாங்களாம். அதே மாதிரி அந்த விலங்கினுடைய தோலில் வந்துட்டு பறை செஞ்சிருவாங்களாம், மத்தாளம் செஞ்சிருவாங்களாம். அதே மாதிரி அவங்க கிட்ட தடாரம் அப்படின்னு சொல்லி இன்னொரு இசைக்கருவியுமே இருக்கு. அதுவும் மத்தாளம் மாதிரி தான். அந்த தடாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தூக்கிக்கிட்டே தான் சுற்றுவாங்க போல. அந்த தடாரத்தை அவங்க எந்த இடத்துல வைக்கிறாங்களோ அங்கே கூத்த ஆரம்பிச்சிருமாமா. அது வரைக்கும் கீழே வைக்கக்கூடாதாமா அந்த தடாரத்தை. அதனாலே ஒரு சிலர் தோல்ல தூக்கிக்குவாங்களாமா, அல்லது ஒரு சிலர் இடுப்புல கட்டிக்குவாங்களாமா. எந்த இடத்துல கூத்து நடக்குதோ அங்கே கொண்டு வந்து தான் அந்த தடாரத்தை வச்சு கூத்த ஆரம்பிப்பாங்களாம். அவங்களோட அந்த கூத்த ஆரம்பிச்ச உடனே அந்த குலத்தலைவனான மதங்கன் இருக்கான்ல, அவன் வந்துட்டு காடு அதிர்ற அளவுக்கு ஆடுறக்க ஆரம்பிச்சிருவானாமா. அப்படிப்பட்ட அந்த பாணர்களுடைய கூட்டம் இப்போ நம்ம பரம நாட்டுக்கு வந்திருக்கிறத நினச்சி பாரி ரொம்பவுமே சந்தோஷப்படுறான். அதுவும் இல்லாமல் பாரியுடைய மனைவி ஆதனி அப்படிங்கிறவங்க, அவங்க வந்துட்டு சின்ன வயசுல இருக்கிறப்போ இந்த பொதினி மலை அப்படிங்கிற ஒரு மலையில தான் வசிச்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த மலையில இருக்கிறப்ப அவங்க அப்பா வந்து சின்ன வயசுல இருந்தப்ப கூட்டிட்டு போயிருக்காராம். இந்த மதங்கன் ஆடுற அந்த ஆட்டத்தை பார்க்கறதுக்காக கூட்டிட்டு போயிருக்கிறப்போ அவர் ஆடுறதை பார்த்து அந்த ஆதினி அப்படிங்கிறவங்க பயந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறமா அப்பத்திலிருந்து இந்த மதங்கன் அப்படிங்கிற அந்த கூட்டமெல்லாம் அழிஞ்சே போயிடுச்சான். ஏன்னா இந்த ராஜாக்கள் இருக்காங்கல்ல, சேரா chola பாண்டியர்கள், அவங்கெல்லாம் வந்துட்டு குறுநில மன்னர்களாக இருந்து அரசர்களாக ஆகும்போது நிறைய விஷயங்களை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அழிச்சாங்களாம், நிறைய இடத்த கைப்பற்றினாங்களாம். அப்புறம் அந்த சோழர்களெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடங்களை கைப்பற்றுறதுனாலேயே அந்த மதங்கன் அந்த பாணர் குலமே வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சு போச்சாமா. அதுவும் இல்லாமல் நம்ம chola மன்னர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, குழுவினர் இருக்காங்களா பாணர் குழுவினர், அவங்களெல்லாம் கடல் வேலைக்கு போட்டாங்களாமா. அந்த கடல் வாணிகம் செய்கிற வேலைக்கு அவங்கள தூக்கி போட்டாங்களாமா. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழுவை அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது எங்கேயோ ஒரு இடத்துல மிஞ்சி இருந்த ஒரு பாணர் குழுவினர் தான் இப்போ வந்து நம்ம பரம்பு நாட்டை தேடி வந்திருக்காங்க. அந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே நம்ம பாரிக்கு பயங்கர சந்தோஷமாயிடுதுங்க. நம்ம பாரிக்கு 2 பொண்ணுங்க இருக்காங்க. ஒருத்தங்க பேர் வந்துட்டு அங்கவை, இன்னொருத்தங்க பேர் வந்துட்டு சங்கவை. அதில் அந்த சங்கவை ரெண்டாவது பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு இன்னும் சின்ன பொண்ணாவே இருக்காங்க. ஆனால் இந்த அங்கவை வந்துட்டு அவங்களோட 6 வயசு மூத்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அங்கவை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாரி அவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே சொல்லிடுவாங்களாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரி மேலே அவ்வளோ அன்பு இருக்குது. அதை வந்துட்டு ஆதினிக்கே தெரியாதான். ஆதினி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில தடவை தனக்கு தெரியாத பாரியை வந்து இவ தெரிஞ்சு வச்சிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அங்கவை மேலே பொறாமப்படுவாங்களாம். அந்த அளவுக்கு நம்ம அங்கவை வந்துட்டு பாரியை புரிஞ்சு வச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நிறையா வாட்டி நீ அப்பா மாதிரியே பேசுறியே, அப்பா மாதிரியே சொல்றேன்னு சொல்லி ஆதினி வந்து நிறையா வாட்டி அங்கவை கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி அப்பாவுடைய சாயல், பாரியுடைய சாயல் வந்துட்டு அங்கவை கிட்ட நிறையாவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு நாள் நம்ம பாரி குளிச்சு முடிச்சுட்டு ஒரு பாறை மேலே ஏறி நின்றுட்டு இருக்காரு. அதாவது தன்னுடைய முடி காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாறை மேலே ஏறி நின்றுட்டு இருக்காரு. அப்போ அந்த இடத்துல ஆதினியும் அங்கவையும் வராங்க. அதாவது பாரியுடைய மனைவியும் அவருடைய முதல் பொண்ணும் வராங்க. அப்படி வரும்போது நம்ம ஆதினி கேட்குறாங்க, ஆமா அங்கே நின்று என்னத்தை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, திரும்பி கூட பார்க்காம நம்ம பாரி சொல்றாரு, முடிஞ்சா கண்டுபிடிங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்ப நம்ம ஆதினி முன்னாடி அழகான மலை தொடர்கள் தெரியுது, பின்பக்கமா அருவியினுடைய சத்தம் கேட்குது, மேலே வந்துட்டு நிறைய பறவைகள் பறந்துகிட்டு இருக்கு. அந்த பறவைகள்ல ஏதோ ஒரு பறவை கிட்ட இருந்து மட்டும் ஒரு துக்கம் செய்தி வந்திருக்கும், அதை நினைச்சுதான் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு நம்ம பாரி வந்துட்டு அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்புறம் நம்ம அங்கவே இருக்காங்கல்ல, அவங்க சொல்றாங்க, அப்பா இப்ப எதை பார்த்துட்டு இருக்காருன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க. அப்பவே நம்ம பாரியுடைய கன்னத்துல லைட்டா சிரிப்பு வர்ற மாதிரி தெரியுது. நம்ம ஆதினியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவ சொன்னா கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பதான் நம்ம ஆதினி வந்துட்டு நம்ம பாரி கிட்ட கேட்குறாங்க, ஆமா அவ எதை பத்தி சொல்றான், நீங்க ஏன் லைட்டா சிரிக்கிறீங்க, நீங்க எதை பார்த்துட்டு இருக்கீங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி கேட்க, அப்பதான் நம்ம அங்கவே சொல்றாங்க, அப்பா இப்ப எதை தெரியுமா பார்த்துட்டு இருக்காரு, தூரத்துல ஒரு சந்தன மரம் தெரியுது பாத்தீங்களா, அந்த சந்தன மரத்தை தான் அவர் பார்த்துட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம அங்கவே சொல்றான். அதுவும் எதுக்காக தெரியுமா அவர் பார்த்துட்டு இருக்காரு, கூடிய சீக்கிரமே நம்மளுடைய பொண்ணான அங்கவைக்கும் காதல் வந்துடும், அந்த காதல் வர்றதுக்குள்ள அவளுக்கு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கணுமே அப்படின்னு சொல்லி தான் அவர் அந்த சந்தன மரத்தை பார்த்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நம்ம அங்கவை சொல்றா ஆதினி கிட்ட. அப்ப நம்ம ஆதினி கேட்குறாங்க, ஆமா என்ன அவளுக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்க, அதுக்கு நம்ம பாரி சொல்றாரு, இந்த மாதிரி நிலத்திலேயே மிகப்பெரிய புலவர்கள் 2 பேர், பரணர் கபிலர், இவங்க 2 பேர் தான். அவங்க ஒரு வாட்டி கூட இந்த பரம்பு நாட்டுக்கு வந்ததே இல்லை. அவங்களுக்கு தான் வந்து எழுத தெரியும், எழுத்து கற்ற புலவர்கள் அவங்க தான். அவங்க மட்டும் நம்ம ஊருக்கு வந்தாங்கன்னா நம்ம அங்கவைக்கும் சங்கவைக்கும் வந்து எழுத்து கற்பிக்க சொல்லிக் கொடுக்கலாம், அதாவது எழுத்து கற்றுக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும்ல, இவங்க மனம் முடிஞ்சு போகிறதுக்குள்ளே அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா தான் எழுத்து கற்றுக் கொடுக்க முடியும், அதுக்கு மேலே அவன் புருஷன் என்ன நினைக்கிறானோ அதை தான் பண்ண முடியுங்கிற மாதிரி அவர் சொல்ல, அப்போ நம்ம அங்கவே சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் இது எனக்காக யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்க, ஆனால் உங்கள் மனசில் இன்னொரு ஆசையுமே இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி அங்கவே கேட்குறாங்க. ஒரு செகண்ட் பாரி ஆடி போயிடுறான், என்ன என் மனசில் வேற ஏதோ இருக்கா, எங்க சொல்லு பாப்பா, நீ எதை சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த பரம நாட்டில் ஒலிக்காத யாழ் கிடையாது, நடக்காத கூத்து கிடையாது, அப்படி இருந்தும் அந்த மந்தகர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய பாணர் குழு மட்டும் நம்ம நாட்டுக்கு வந்ததே கிடையாதுன்னு சொல்லி நீங்கள் நிறையா வாட்டி வருத்தப்பட்டது உண்டு. எனக்கு இருக்க ஒரே ஒரு ஆசை என்னன்னா, அவங்களுடைய கூத்தை உங்க கூட சேர்ந்து நானும் உட்காந்து ரசிக்கணும்ப்பா, இதுதான்ப்பா எனக்கு இருக்கிற ஆசை, உங்களுக்கும் அதே ஆசை தானப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம அங்கவை வந்துட்டு பாரியை பார்த்து சொல்றாங்கங்க. அதுக்கப்புறமா சமையல் ஆயிருச்சுப்பா, நீ போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லி நம்ம பாரி நம்ம அங்கவே அனுப்பிச்சு விட்டுறாரு. அனுப்பிச்சு விட்டக்கப்புறமா நம்ம ஆதினியை பார்த்து கண் கலங்கி நிற்கிறாரு நம்ம பாரி. ஏன் நீங்கள் கண் கலங்கி நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆதினி கேட்க, ஆமா இந்த chola குலத்தை சேர்ந்தவங்க அந்த மந்தகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாணர் குழு இருப்பாங்கல்ல, அவங்கள வந்து அழிச்சிட்டாங்க, டோட்டலாவே அழிச்சிட்டாங்க, இனிமே அவங்க வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கண் கலங்கி நிற்கிறாரு. அப்பதான் நம்ம ஆதினி, சரி விடுங்க, அதை ஏன் நீங்க யோசிக்கிறீங்க, வாங்க அந்த சந்தனா வேங்கை மரம் பார்த்தீங்கன்னு நீங்க அது வரைக்கும் கொஞ்சம் நடந்து போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க ஆதினி. ஆமா நம்மளுடைய மகள் இங்க இருக்கும்போதே நீ கூப்பிட்டுருக்கலாமே, ஏன் அவ போனக்கப்புறமா என்ன அழைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்க, அதைத்தான் வந்துட்டு என்னுடைய கண்களை நீங்கள் பாருங்கள், என் கண்ணை பார்த்தா உங்களுக்கு புரியும், நீங்கள் இப்போல்லாம் வந்து என் கண்ணை அதிகமாக பார்க்கறதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆதினியும் சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம பாரி வந்துட்டு இந்த ஒரு பதிலாக வரங்க எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு பாரி சொல்கிறாரு, ஆனால் நீதாம்மா என்னை கண் கொண்டு பார்த்துருக்க அப்படின்னு சொல்ல ஆதினி ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க. ஏன்னா நீ சொன்ன பதில் தான் கரெக்டு, நான் அந்த பாறை மேலே நின்று எதை பார்த்துட்டு இருந்தேன்னா ஒரே ஒரு புறா மட்டும் சற்றே மாறுபட்ட குரல்ல கத்திக்கிட்டு இருந்துச்சான். அந்த குரல் ஒலியை தான் வந்து பார்த்தோன்னா கேட்டுக்கிட்டு இருந்திருக்காரு நம்ம பாரி. ஆனா நம்ம பொண்ணு வந்து சந்தன வேங்கை மரத்தை தான் நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னப்போ அவர் ஏன் ஒத்துக்கிட்டாருன்னா, அவங்க பொண்ணு இப்ப காதல் பருவத்தில் இருக்காங்க, அவங்களுடைய கண்ணுக்கு வந்து எப்பவுமே சந்தன மரம் அதுதான் கண்ணுக்கு தெரியும். அதனால பாரி அதை தான் பார்த்துருப்பாருன்னு நினைச்சு அந்த பொண்ணு சொல்லியிருக்கா. இவரும் ஏத்துக்கிட்டாரு, ஆமாமா நான் அதை தான் பார்த்தேங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா பெண் பிள்ளைகள் கிட்ட தோத்து போறது தான் வந்து பார்த்தோன்னா அழகு அப்படிங்கிற மாதிரியுமே சொல்றாங்க. ஒரு அப்பா எப்ப தான் பொண்ணுகிட்ட தோத்து போறாரோ, எப்ப வந்துட்டு பொண்ணை மகிழ்ச்சி படுத்துறாரோ அப்பதான் வந்துட்டு அவர் தாய்மையை உணர்றாரு அப்படிங்கிற மாதிரியுமே பாரி சொல்றாருங்க. அந்த பதிலை ஆதினி எதிர்பார்க்கவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அப்படியே நடந்து போயிட்டு கொஞ்ச நேரம் லவ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல தான் வந்துட்டு இந்த மாதிரி மதங்கன் பாணர் குழுவினர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ற செய்தி நம்ம பாரிக்கிட்ட வருது. அப்பதான் அவர் பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. உடனே வந்துட்டு தான் குடும்பத்தோட உட்காந்து மதங்கன் அந்த குழுவினருடைய அந்த கூத்தை பார்க்கணும்னு சொல்லி எல்லாமே ரெடி பண்றாங்க. ஸோ இப்போ நம்ம பாரி நடுவில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. பக்கத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆதினி உட்காடுறாங்க. அவங்களுக்கு பக்கத்தில் வந்துட்டு குட்டி பொண்ணு சங்கவை உட்காந்துட்டு இருக்காங்க. பாரியுடைய இன்னொரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கவை பெரிய பொண்ணு உட்காந்துட்டு இருக்காங்க. எப்பவும் போல நம்ம பாரி அவர்களுடைய பின்னாடி வந்துட்டு அந்த முடியன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான்ல, அதான் தளபதி போஸ்டிங், அவன் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்கான். பக்கத்துலேயே வந்துட்டு அந்த தேக்கன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருப்பான்ல, அதான் வந்துட்டு பழமையான ஒருத்தன், அவங்ககிட்ட தான் எல்லா அறிவுரைகளும் கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, ரொம்ப பழைய ஆள் ஒருத்தன். அந்த தேக்கன் வயசுல இருக்கக்கூடிய பெருசுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட சேர்ந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூத்து ஆரம்பிக்குது. அந்த தடாரியை இடுப்புல இருந்து இறக்கி கீழே வச்சு அடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே திடீர்னு அந்த மதங்கன் வந்துட்டு அந்த கூத்துக்குள்ள இறங்கி ஆட ஆரம்பிக்கிறான். அவனோட ஆட்டம் அவ்வளோ ஆக்ரோஷமா இருந்துச்சு, அவ்வளோ ஆவேசமாகவும் இருந்துச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. சுத்தி இருந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒரு கூத்து ஆரம்பிச்ச உடனே இவ்வளோ ஆவேசமா போய் இப்பதான் பாக்குறோம் அப்படிங்கிற அளவுக்கு வியந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கூத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த தடாரி அடிக்கிறாங்கல்ல, அதை அடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யானை வந்து டப்புன்னு அந்த கால் எடுத்து அந்த நிலத்துல வச்சதுன்னா எப்படி அதிரும், அந்த மாதிரி அதிருது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி அவனுடைய ஆட்டம், அந்த மதங்கனுடைய ஆட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யானை வந்து ஒரு கொம்பை வச்சு மண்ணை கீறும் போது எவ்வளோ அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புழுதி பறக்கும், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவன் ஆடுறப்போ புழுதி பயங்கரமாக பறக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது புழுதி மீன்ஸ் அந்த மண்ணு வந்து தெறிக்கும் இல்லையா, யானை கொம்பை வச்சு கீறும் போது அந்த மாதிரி மண்ணு தெறிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அந்த ஆவேசமான ஆட்டத்தை பார்த்து அந்த சின்ன பொண்ணு சங்கவை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பயப்படுறாங்க. உடனே அவங்க அம்மா ஆதினி வந்துட்டு பயப்படாத பயப்படாதன்னு சொல்லி கட்டி தழுவிக்கிறாங்க. அந்த ஒரு சீனை நம்ம பாரி பார்க்கும்போது சிறு வயதுல ஆதினி வந்து பயந்துருப்பாங்கல்ல, அந்த முகம் தான் அவருக்கு ஞாபகத்துல வந்துட்டு போகுது. அப்படியே கூத்து நடக்குது, எல்லாரும் வியந்து பாக்குறாங்க. ஒரு கட்டத்துல அந்த கூத்து முடிஞ்சு போயிடுது. அதை பார்த்து நம்ம பாரி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆஹா, ரொம்ப நாள் ஆசை எனக்கு உங்களுடைய கூத்தை பார்க்கணும்னு, எப்படியோ அந்த மதங்க நாட்டு கூட்டை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம பாரி சந்தோஷமா இருக்காரு. அப்பதான் நம்ம மதங்கன் கிட்ட நம்ம பாரி சொல்றாரு, கம்மன் இன்னைக்கு இங்கே தங்கிருங்க, நாளைக்கு போவீங்களாமா அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்ல இல்ல நாங்க வந்து ஒரு நாட்டில் போய் கூத்து கட்டுறோம் அப்படின்னா அடுத்த நிமிஷமே அந்த கூத்து முடிஞ்சு அடுத்த நிமிஷமே நம்ம கிளம்பிடுவோம், அதுதான் எங்களுடைய தெய்வ வாக்கு, அங்க நாம எப்பவுமே தங்குனது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி உங்க தெய்வ வாக்கை நீங்க மீறக்கூடாது இல்லையா, நீங்க சொன்ன மாதிரியே நடந்துக்கோங்க, சரி இவ்வளோ கஷ்டப்பட்டு கூத்து கட்டி ஆடி இருக்கீங்க நம்ம நாட்டில் வந்து, உங்களுக்கு நான் ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு விரும்புகிறேன், எதாவது கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அப்போ நம்ம மதங்கன் கேட்குறான், நான் வந்து கேட்கணுமா இல்லையான்னு தெரியல, ரொம்ப தயக்கப்பட்டுக்கிட்டே நிற்கிறான். தயக்கப்படாதீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லி நம்ம பாரி சொல்ல, கொல்லிக்காட்டு விதைகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம மதங்கன் கேட்குறான். அதை கேட்ட உடனே நம்ம பாரிக்கு பயங்கரமான ஒரு ஆச்சரியம். ஏன்னா இப்படி ஒரு விதை இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையே அவங்க வெளியே லீக் ஆகாம பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இந்த மதங்கன் திடீர்னு வந்து கொல்லிக்காட்டு விதை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஆடி போய் நிற்கிறாரு நம்ம பாரி. உடனே நம்ம தேக்கன் என்ன சொல்றாருன்னா, குலநாகினி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெய்வம் இருக்கு போல, அதை அவங்க வணங்குறாங்க போல, அவங்களுடைய வாக்குப்படி அவங்க நாட்டு விதைகளை வந்து வெளியூருக்கு அனுப்பக்கூடாதான், வெளியூர்ல யாருக்கும் கொடுக்கக்கூடாதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சொல்லிட்டு வேற ஏதாவது ஒரு விஷயம் இருந்தா கேளுங்க, குலநாகினி வாக்குப்படி நாங்கள் இதெல்லாம் கொடுக்கறது இல்ல, நீங்க வேற கேளுங்க நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம தேக்கன் சொல்ல, உடனே அந்த மதங்கன் சொல்றான், குலநாகினியோடைய வாக்கு காப்பாற்றப்படட்டும், எங்களுக்கு வேற எதுவும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி எந்திரிச்சு கிளம்புறாங்க. அப்ப நம்ம பாரி ஓடி வந்து நம்ம மதங்கனுடைய கைகளை பிடிச்சிடுறாரு. அந்த கைகளில் வந்து பார்த்தோன்னா அவ்வளோ தழும்பு தழும்பா இருக்கு. ஏன்னா இவ்வளோ நேரம் பறையெல்லாம் அடிச்சாங்க, தடாரிகளெல்லாம் அடிச்சாங்க, கூத்து கட்டி ஆடினாங்க, அந்த காயங்களெல்லாம் வந்து அவருடைய கைகளில் தெரியுது. அப்படிப்பட்ட அந்த கையை நான் வந்துட்டு வெறுங்கையோட அனுப்பறதுக்கு நான் விரும்பலை அப்படின்னு சொல்லி உடனே போர் வீரர்களை பார்த்து போய் எடுத்துட்டு வாங்க அவர் கேட்டதை அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவங்களாம் போறாங்கங்க எடுக்கிறதுக்காக. இப்போ 3 நாளைக்கு முன்னாடி எப்படி அந்த கூட்டத்துக்கு இந்த கொல்லிக்காட்டு விதையை பற்றி தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி அப்படின்னா, இந்த கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த மதங்கனுடைய கூட்டம், அவங்கெல்லாம் வந்துட்டு பரம்பு நாட்டினுடைய உள்ளுக்குள்ள வராங்க. வந்த உடனே முதல் ஊர் எது அப்படின்னா காட்டாளம் அப்படிங்கிறது தான். அது பன்றிக்காட்டினுடைய அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. அந்த ஊருக்கு வர்றப்போ அந்த கூட்டத்தில் இருக்கிற எல்லாருமே நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ ஒரே ஒரு பொண்ணு மட்டும் மயங்கி விழுந்துடுறாங்க. உடனே அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்துட்டு ஓடி வந்து அந்த பொண்ணை தூக்கி எப்படி இவங்க மயங்கி விழுந்தாங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறப்ப தான் தெரிஞ்சுது, 4 நாள் அந்த கூட்டத்தில் இருக்கிற யாருமே சாப்பாடே சாப்பிடாம தான் நடந்து வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம். உடனே அந்த நபர் இருந்துட்டு சரி ஓகே நான் போய் மீன் பிடிச்சிட்டு வந்துடுறேன் உங்க எல்லாருக்குமே சாப்பிட்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாரு. அப்பதான் அந்த மதங்கன் கேட்கறான், கையில தூண்டில் இல்லை, வலை இல்லை, எதுவுமே இல்லை, எப்படி போய் மீன் பிடிப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இதோ இப்ப பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொட்டையை மட்டும் எடுக்கிறான். ஒரு காய் மாதிரி இருக்கு பாக்கறதுக்கு குட்டியா. இது என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்கறான். இப்ப பாருங்க இதை வச்சு நான் மீன் பிடிக்கிறேன்னு சொல்றான். எப்படிங்க இதை வச்சு மீன் பிடிப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, இதோ இப்ப பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொட்டை மாதிரி ஒன்று எடுத்துட்டு வந்தான்ல, அதை வந்துட்டு வச்சு கல் எடுத்து அதை தட்டுறான். அதை தட்டின உடனே ரெண்டா போயிடுது.
ஒன்றை எடுத்து தன்னோட இடுப்பில் முடிச்சுக்கிட்டு இன்னொன்று மட்டும் அந்த கல்லை வச்சு நல்லா கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டே இருக்கான். அது நல்லா பொடி மாதிரி ஆயிடுது. இப்போ அந்த பொடியை எடுத்துகிட்டு வந்து இப்போ நான் இந்த தண்ணியில் வந்து இந்த பொடியை தூவேன், மீன் வந்து இதை சாப்பிட்டுட்டு மயங்கிரும், மயங்கினதுக்கப்புறமா நாம் அந்த மீனை ஈஸியாகவே கையிலே எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். உடனே மதங்கன் கேட்குறான், எப்படிங்க மீன் மயங்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல, இப்போ பாருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து எடுத்து தண்ணியில் வந்துட்டு அந்த பொடியை வந்து தூவுறான். தூவின உடனே மீனெல்லாம் வருது. கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீனெல்லாம் அதை சாப்பிட்டு மயங்கி மிதக்க ஆரம்பிச்சிடுது. ஸோ அப்படி மிதக்க ஆரம்பிச்சோடனே மதங்கன் பார்த்துட்டு பயங்கரமாக ஆச்சரியப்படுறான். நம்மால் பாட்டுக்கு கீழே தண்ணியில் இறங்கி அவன் பாட்டுக்கு மீனெல்லாம் பொறுக்கி ஒரு 8 பேருக்கு தேவையான மீன்களை மட்டும் அவன் எடுத்து வச்சுக்கிட்டான். மற்ற மீன்களெல்லாம் வந்துட்டு அங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. அதாவது மயங்கி அங்கே தான் மிதந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதை அவன் எடுக்கலை. எடுக்காம கொஞ்ச நேரத்தில் அந்த மீன்கள் மயக்கம் தெளிஞ்சு போயிடும், அது நமக்கு வேணுங்கிற மீன்கள் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக மட்டும் எடுத்துட்டு வந்துடுறான். அப்பதான் நம்ம மதங்கன் கேட்குறான், என்னங்க அது, எதை போட்டீங்க இப்படி மயங்கி விழுகுது அப்படின்னு சொல்லி கேட்க, இதுதான் கொல்லிக்காட்டு விதை, இதை நாம எந்த ஒரு உயிரினத்துக்கு போட்டாலும் கொஞ்ச நேரம் இது மயங்கி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த நபர் சொல்லியிருக்கான். அதுக்கப்புறமாகத்தான் அதிலிருந்து தான் தெரிய வந்திருக்கு இந்த கொல்லிக்காட்டு விதையை பத்தி நம்ம மதங்கர்களுக்கு. இப்போ அந்த காவலாளிகள் போயிட்டு கொல்லிக்காட்டு விதையை கொண்டு வந்தாங்க. நம்ம பாரி கையில கொடுத்துட்டாங்க. பாரி இருந்துட்டு ஒரு பாத்திரம் நிறைய அந்த விதை இருக்கு. அதை வந்துட்டு நம்ம மதங்கன் முன்னாடி நீட்டி எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே பக்கத்தில் இருக்கிற ஆதினிக்கு பயங்கரமான ஒரு ஷாக்கு, என்ன இவர் வாக்கு மீறுறாரு, குலநாகினி தெய்வம் கொடுத்த வாக்கே இவர் மீறுறாரு, என்ன நடக்க போகுதோ அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க ஆதினி. நம்ம பாரி பாட்டிக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அந்த மதங்கன் வந்துட்டு கையை அப்படியே உள்ள விட்டு அப்படியே கை நிறைய அந்த கொள்ளுக்காட்டு விதையை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாரு. அதை எடுக்கும்போது நம்ம மதங்கனுடைய அந்த உள்ளம் வந்து எப்படி அடிச்சுக்கிச்சு அப்படின்னா, இந்த தடாரியை வந்துட்டு பட்டு பட்டுன்னு அடிக்கும் போது காடே அப்படியே அதிரும். அந்த அதிர்வு வந்துட்டு அவருடைய மனசுக்குள்ளே இருந்துச்சு. அந்த அளவுக்கு தயக்கத்தோடு அதை எடுக்கிறாருங்க.